இயற்கையாக விளைந்த ஒரு பழம் சைவம்னு சொல்கிறாங்க, அசைவம்னு சொல்கிறாங்க சிலர். ஆனால் அந்த பழம் சைவமா அசைவமா அப்படிங்கிறத விட தீர்க்க முடியாத பல்வேறு விதமான நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு மகத்துவம் அந்த பழத்தில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா? ஆமாம், அந்த பழத்தை நம்ம பழமாக சாப்பிட்ருப்போம், ஜூஸாக சாப்பிட்ருப்போம், இல்லை அப்படின்னா பொடியாக கூட நம்ம வந்து சாப்பிட்ருப்போம். ஆனால் அந்த பழத்தை ரொம்ப எளிமையாக சீக்கிரமாக நமக்கு சக்தி தர மாதிரி எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்படிப்பட்ட மகத்துவம் பொருந்திய அந்த சிறப்பான அந்த பழத்தை பற்றி நாம் ஏற்கனவே ஒரு பதிவுகளை நாம் வந்து தெளிவாக கொடுத்துருப்போம். என்ன மாதிரியான நோய்கள் அது போக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விவரமாக கொடுத்துருப்போம். அதை பற்றின விவரங்களுக்கு உண்டான அந்த காணொலியை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான நோய்களை தீர்க்கும் அப்படிங்கிற விடயத்தை நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய அந்த பழம் அப்படிங்கிறது உண்மையாலுமே ரொம்ப சிறப்பான ஒரு மகத்துவமான ஒரு பழம். இன்றைக்கி அந்த பழத்தை பற்றி பல பேர்த்துக்கு தெரியறதே கிடையாது. அது அவ்வளோ சக்தி இருக்குது அப்படிங்கிறது தெரிகிறது இல்லை. ஒரு பேசும் பழமாகத்தான் இருக்குதே தவிர அதை வாங்கி உண்ணக்கூடிய முறை பல்வேறு மக்கள்கிட்ட இன்றைக்கி இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறதாக இருக்குது. அதனால் அந்த பழம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தி பழம் தான், அது வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த அத்தி பழத்தை பழமாக நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா சில பேர் ஒன்றுக்கு மேலே சாப்பிட முடியாது. சில பேர் ஜூஸாக சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சாலும் அதிகமாக எங்கேயும் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தினமும் ஜூஸாக சாப்பிட முடியல, காசு அதிகமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் அதே பழத்தை பழமாக சாப்பிட்றத விட ஜூஸாக சாப்பிட்றத விட ரொம்ப எளிமையான முறையில் எப்படி சாப்பிட்லாம். அப்போ ஒரு பொடியாக சாப்பிட்டோம் அப்படின்னா கூட 2 மாதம் சாப்பிட்டா அந்த பொடி எவ்வளவு சக்தி தருமோ அதை ஒரே வாரத்தில் அந்த சக்தியை தரக்கூடிய வகையில் ஒரு உணவு முறையாக நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா எவ்வளவு நன்மையாக இருக்கும். ஆமாங்க, அப்பேற்பட்ட மகத்துவமான அந்த அத்தியை பற்றி தான் இன்றைக்கி எப்படி அதை உணவை எளிமையாக சாப்பிட்றது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளுடைய தன்னையறியும் கலை பயிலரங்கத்தில் நம்ம பயிலரங்கத்தில் வரக்கூடியவர்களுக்கு நிறைய பேர் இதே போல் உணவு முறை தான் நம்ம கொடுத்துருக்கோம். பல்வேறு விதமான நோய்களிலிருந்து அவங்க ஆரோக்கியமாக நல்ல நிலையை அடைந்திருக்கிறாங்க. அப்படி எந்த முறையில் நாம் அந்த உணவு முறையாக இந்த பழங்களெல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத எப்படி செய்கிறது, அதை எப்படி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
பேரிச்சம்பழம் நமக்கு தேவையான அளவுக்கு நாம் எடுத்துட்டோம். அதில் இருக்க அந்த விதைகளெல்லாம் எடுத்து அரைக்கிறதுக்கு தயார் பண்ணிட்டோம். அதோட ரொம்ப எளிமையாக நம்ம கலந்துக்கிறதுக்கு என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதாம், முந்திரி, கருப்பு திராட்சை எடுத்துருக்கிறேன். எனக்கு கருப்பு திராட்சை ரொம்ப பிடிக்கும், அதனால் கருப்பு திராட்சை எடுத்துருக்கிறேன். அடுத்து இது நம்ம செய்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது அத்திப்பழம். பார்த்தீங்களா, அத்திப்பழம் பொடியாக வச்சுருக்கிறோம் நம்ம. இப்போ அதை நம்ம கொட்டிக்கலாம். இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் பேரிச்சம்பழத்தை. இப்போ அதில் நம்ம கொஞ்சம் தேவைக்கு வந்து ஒரு நாட்டு சக்கரை மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டோம்னா கொஞ்சம் கொல கொலன்னு இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணி ஊற்றின உடனே கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு அரைப்பட்டுருச்சு. இதை நல்லா வந்து கிண்டி விட்டுடலாம். கொஞ்சம் தேவைக்கு கொஞ்சம் தண்ணி நம்ம அதில் ஊற்றிக்கலாம். நல்லா கொல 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 கொலன்னு பதத்துக்கு வந்துருச்சு. இது ரொம்ப கொல கொலன்னு அரைச்சிடக்கூடாது, ஏன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா அதை அத்தி போட்டு தினம் பண்ணும்போது கரெக்டாக வராது. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இதில் அத்தி நம்ம போட்டுடலாம். இப்போ எந்த அளவுக்கு நம்ம பேரிச்சம்பழம் எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நாம் வந்து இதில் அத்தி பொடியை நம்ம போடுறோம். அப்போ தான் வந்து சரிசமமாக நமக்கு நல்ல சுவையை தரக்கூடும், எதாக இருக்கும், அதை விட நல்லா சக்தியாகவும் இருக்கும். இப்போ ஏன்னா கையில் போட்டு பிசைகிறத பதிலாக இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை அப்படியே அந்த ஜார்லேயே போட்டு ஒரு லைட்டாக ஒரு அரை, அதாவது நான் கலக்கிறதுக்காக நம்ம அதை போட்டு அரைச்சிடலாம். அரைச்சிட்டோம்னா நல்லா பிளெண்ட் ஆயிரும். இது மாதிரி லைட்டாக அப்படி கலந்து விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே மிக்சி திருப்பி போடும்போது நல்லா பிளெண்ட் ஆகும்போது ஈக்குவலாக எல்லாம் ஒரு பதத்துக்கு வந்துடும். தேவைக்கு லைட்டாக கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றிட்டிங்கன்னா போதும். ரொம்ப அதிக தண்ணி ஊற்றிடாதீங்க, ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அரைக்கலாம், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்களா, ஓரளவுக்கு நல்லா பிளெண்ட் ஆகிடுச்சு. இது முக்கிய விஷயம் என்னென்னா, எந்த அளவுக்கு பேரிச்சம்பழம் இருக்கோ அந்த அளவுக்கு இதில் அத்திப்பொடி இருக்கணும். இப்போ போதும். இப்போ அந்த ரா ஸ்மெல்லு போகிறதுக்காக நம்ம நல்லா எண்ணெயில் நெய்யில் சாரி ஊற்றி லைட்டாக ஒரு வணக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா அற்புதமாக ரெடி ஆயிரும். நாம் இப்போ காருண்யம் நம்மளோட பிராண்டு, நம்ம காருண்யம் பிராண்டோட பசு நெய்யை தான் இப்போ நம்ம ஊற்றி இதை தயார் செய்ய போகிறோம். நம்ம பிராண்டு நெய் காருண்யம் நெய், நல்ல மணமாக அப்படி போட்ட உடனே பாருங்கள் நறுமணமாக இருக்குது. நெய் நல்லா சுற்றுச்சு. இப்போ அடுத்து அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த பாதாம், முந்திரி, திராட்சை இதெல்லாம் கொஞ்சம் வணக்கிடலாம்.
நல்லா செவந்து வர வரைக்கும் நம்ம வந்து அதை அப்படியே கலக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த சுவை நமக்கு வந்து நல்லா கடித்து சாப்பிடும்போது நெய்யில் வணக்கினதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்தாச்சு. நல்ல மனம் ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம், அடுப்பை ரொம்ப அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம இதை நம்ம அரைச்சி வச்சுருந்த பேரிச்சம்பழம் அத்தி ரெண்டையும் ஒன்றா கலக்கிடலாம். நல்லா நறுமணமாக இருக்குது. இதை அப்படியே நல்லா கலக்கலாம். அப்படியே கிண்டி அந்த பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம வந்து கலக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்களா, நல்ல அற்புதமான ஒரு பதத்துக்கு தயார் பண்ணிட்டோம், பிரட்டிட்டோம். இப்போ இதில் தேவைக்கு நம்ம வந்து நெய் கொஞ்சம் போட்டு ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு என்ன மாதிரியான வடிவத்தில் வேணுமோ நம்ம உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது வடிவத்தில் வேணும்னாலும் தயார் செய்தும் பண்ணிக்கலாம். உண்மையாலுமே நறுமணம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. பாருங்கள், அது பார்க்குறதுக்கு ஒரு கேக், ப்ளம் கேக் செய்வோம் பாருங்கள், எப்படி இருக்கும் அந்த ப்ளம் கேக் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், இந்த அத்திப்பழத்தை பற்றி யாருக்குமே இன்னும் அதனுடைய மகத்துவம் தெரிவது இல்லை. அத்திப்பழத்தின் மகத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் நோய் அப்படிங்கிறது வராது. அதை சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா. எனக்கு இன்னும் கொஞ்சம் அத்தி போட்டால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஏன்னா அத்தி எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லது. நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல பதமாக இருக்கும் அப்படின்னு தோணுது. அதனால் தேவையான அளவுக்கு அத்தி நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து சாப்பாடு சாப்பிட்டு என்ன சக்தி கிடைக்குதோ அதை விட இதை ஒரு 2 உருண்டை சாப்பிட்டீங்கனாலே போதும், அவ்வளோ சக்தி கிடைச்சிரும். இதை அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம பயிலரங்கத்தில் வந்து எவ்வளவோ பேர் இதை வந்து அனுபவித்து கண்ணீர் வடித்து நன்றி சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த அத்தியினுடைய மகத்துவத்தை அனுபவித்து. இப்போ நம்ம கொஞ்சம் நெய் அதில் ஊற்றிட்டு திருப்பி கொஞ்சம் அதை அப்படியே நல்லா கலக்கிடலாம். அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. லைட்டாக ஒன்றும் இல்லை, அந்த வந்து அந்த ரா ஸ்மெல்லு, அந்த பச்சை வாசம் வராமல் இருக்கணும் அப்படிங்க. ஆக்சுவலாக வந்து அத்தி வந்து ஆல்ரெடி நல்ல நறுமணமாக தான் இருக்கும். அதில் ஒன்றும் பெருசாக பச்சை வாடையெல்லாம் வராது. இருந்தாலும் உங்கள் மனசுக்கு வந்து அந்த ஸ்மெல் வித்தியாசமாக இருக்குன்னு தோணுது அப்படிங்கிறதுக்காக லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நெய்யை ஊற்றி திருப்பி அதே மாதிரி கொஞ்சம் பரட்டிக்கிட்டிங்கன்னா போதும். நல்லா பதத்துக்கு எடுத்து இப்போ தேவைன்னா உங்களுக்கு இனிப்பு பாருங்கள், தேவை ஏற்பட்டுச்சுன்னா கொஞ்சம் இனிப்பு கூட நாட்டு சர்க்கரை கூட கொஞ்சம் கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் கூட ஊற்றி நல்லா பரட்டி எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம நல்லா உருட்டும் போது தேவைப்படும் போது நெய் அப்போ கூட சேர்த்திக்கலாம்.
தேவையான அளவுக்கு நெய் திருப்பி சேர்த்துக்கிறோம். அவ்வளவுதான். இப்போ நமக்கு சரியான பதம் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதை நல்லா கொஞ்சம் அமுத்தி வச்சிட்டோம்னா அந்த உருண்டையாக பிடிக்கிற அளவுக்கு ஒரு பதத்துக்கு வந்துடும். அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். அப்போ உருண்டை பிடிக்கும்போது தேவைங்கிறப்ப நெய் கூட அழகாக போட்டு பண்ணிக்கலாம். அதோட ஸ்பெஷலாக நம்ம வந்து ஒன்று போடுவோம். அதை அப்போ போடும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இருக்கிறதுலையே ஹை நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய என் வாழ்க்கையிலேயே இது வரைக்கும் நான் செஞ்ச ஸ்வீட் அப்படிங்கிறதுல எனக்கு தெரிஞ்ச ஹை நியூட்ரிஷன் சொல்கிறதா, இல்லை இருக்கிறதுல அதிகமான ஊட்டச்சத்து உள்ளதா, இல்லை உணவு அப்படின்னு சொல்கிறதா, இது வார்த்தைகளே இல்லை. அவ்வளோ ஒரு மகத்துவமான ஒரு டிஷ்ஷு, ஒரு ஸ்வீட்டு செஞ்சுருக்கு அப்படின்னா அது இன்றைக்கி தான். ஏன்னா என்னுடைய பாரம்பரிய வைத்திய வாழ்வியலில் நான் அனுபவித்து சொல்கிற ஒரு மருந்து, ஒரு உணவு, இதை தவிர ஒரு அற்புதமான ஒரு நியூட்ரிஷன் எனக்கு தெரியாது அப்படிங்கிறது தான் இது உண்மை. ஸோ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கடைசியாக இருக்கிறதுல ஹைலைட்டான ஒரு விஷயம் கசகசா. கசகசாவை பற்றி யாருக்கும் அளவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் கசகசாவும் போட்டு நம்ம ஆட் பண்ணி போகிறோம். ஏன்னா அத்திப்பழத்துக்கும் கசகசா மிக்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு பெரிய சீக்ரெட் இருக்குது அதில். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேவையான அளவுக்கு அதில் கசகசாவையும் போட்டு அழகாக நம்ம உருட்ட போகிறோம்.
மூடி வச்சிடலாம்.
இப்போ நார்த்தில் நீங்கள் போயிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து அத்தின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அங்கே கசகசா இல்லாமல் உங்களுக்கு அதில் அத்தியில் வந்து அந்த கசகசா இல்லாமல் வராது. ஸோ தேவையான அளவுக்கு இதை கசகசாவையும் போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அந்த கன்சிஸ்டன்சி வந்து அது ஆகட்டும். இப்போ மூடி வச்சுருவோம். அப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம்.
சுவையாக, அற்புதமாக, மனம் விரும்பக்கூடிய வகையில், மனம் கவரக்கூடிய வகையில் நறுமணம் சிறப்பாக இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக நமக்கு இதில் வந்து அத்தி தான் அதிகமாக இருக்குது, பேரிச்சம்பழம் அவ்வளோதான், நெய், நட்ஸு. ரொம்ப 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 அற்புதமான ஒரு உணவு. அதை காட்டிலும் இது மருந்து. பல விதத்தில் வந்து நல்ல பலனை தரக்கூடிய ஒரு விஷயம். செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு விருப்பமான மாதிரி உருண்டை பிடிக்கிறதாகவோ இல்லை வேறு விதத்தில் உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்களா, நாம் தூய்மை செய்து அழகாக தயார் செய்து விட்டு இருக்கக்கூடிய அத்திப்பொடி அற்புதமாக வந்திருக்கு. நறுமணம் ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ நம்ம இதை உணவாகவும் மருந்தாகவும் நாம் இதை பயன்படுத்திக்கலாம்.
என்ன நேயர்களே, அத்தி எவ்வளவு சக்தியாக இருக்கும் அப்படிங்கிறத கடந்த காணொலியில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் போய் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அத்தி நீங்கள் வந்து தினந்தோறும் வீட்டில் இருக்க எல்லாரும் எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இதெல்லாம் இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களோ அதெல்லாம் வெகு சீக்கிரத்தில் சரியாகிறதுக்கு நமக்கு வந்து இயற்கையாக இல்லை இறைவராக நமக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம் இந்த அத்தி அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஒருவேளை இந்த அத்திப்பழ பொடி வேறு எங்கேயும் நமக்கு கிடைக்கல அப்படின்னா கவலைப்பட வேணாம். அது தூய்மையான முறையில் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வேணும்னா அவங்கள தொடர்பு கொண்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கட்டாயம் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு எவ்வளவு நன்மை கிடைக்கும் அப்படின்னு அனுபவமே உங்களுக்கு சாட்சியாக அமையும். அப்படி நீங்கள் பலன் அடைந்தீங்கன்னா கீழே கமெண்டில் கொடுங்க, மற்றவங்க பார்த்தும் இதை வந்து பலன் அடையட்டும்.